ஒரு மனுஷனுக்கு நிகராக உயிர் பலி கொடுக்கக்கூடிய கனி அப்படின்னா இந்த மூணு பேர். அதுல மெயினான ஆளு ராஜக்கனி.
ராஜக்கனி.
குருவுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது இந்த எலுமிச்சம்பழம். உக்கரமான தெய்வங்களுக்கு தான் இந்த எலுமிச்சம்பழ தீபம் போடுவாங்க.
ஆ
ஏன்? அந்த தெய்வத்துக்கு அந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி பலி கொடுத்துட்டு அதை கவுத்து விளக்கேற்றுவாங்க.
வலி.
இதே நார்மல் டைம்ல பஞ்சமி திதி, கல்யாண நாள், குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்ற போது அந்த எலுமிச்சம்பழம் ஊசியில குத்த மாட்டாங்க, நூல்லே கட்டி மாலையா போடுவாங்க.
ம் ஓஹோ.
இதுதான் வித்தியாசம். நீங்க வீட்டிலேயே கூட பாருங்க, பூஜையில வச்சுட்டு இப்போ ஒரு விநாயகர் சதுர்த்தி வச்சு பூஜையில வச்சுட்டு முழுசா விநாயகர் மந்திரத்தை சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஜூஸ் போட்டு கொடுங்க, எல்லாருக்கிட்டையும் அமைதி நிகழும். ஸோ எலுமிச்சம்பழத்தை எடுங்க, குபேரர்கிட்ட வைங்க, குலதெய்வம் கிட்ட வைங்க, நல்லா மனசார பிரார்த்தனை செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்க துணைக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம்.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula YouTube channel. நம்ம கூட பேசுறதுக்காக அஸ்ட்ராலஜர் ரேவதி ராஜேஷ் கண்ணா இருக்காங்க. ஸோ இன்னைக்கு எதை பத்தி பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மிகவும் ஆர்வமா இருக்கீங்கன்னு தெரியுது. அதாவது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழம் அப்படின்னாலே வந்து அதுக்கு நிறைய மகத்துவம் இருக்குன்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நம்மளும் உணர்ந்திருக்கோம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நமக்கு சுத்தி போடுறதுக்கு வந்து எலுமிச்சை கனியை தான் யூஸ் பண்ணுவோம். தெய்வத்துக்கு விளக்கு போடுறதுக்கும் எலுமிச்சை கனியை யூஸ் பண்ணுவோம். இப்படி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். எதனால இந்த எலுமிச்சை கனியை வந்து ராஜகனின்னு சொல்றாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகமும் இருக்கும். நம்மளோட சந்தேகம் அத்தனைக்கும் விடை கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு மேடம் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம். Aanmiga Ula யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ இன்றைய தலைப்பு அப்படின்ற போது ராஜகனியை பற்றி பேசியிருக்காங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கனி, இவ்வளோ ஒன்று தான் இருக்கும், ஆனால் மொத்த உலகத்தையும் ஆளக்கூடிய கனி அது. அதாவது உயிர் உள்ள கனிக்கள், அதாவது என்னென்னா பார்த்தீங்கன்னா தேங்காய், எலுமிச்சம்பழம், பூசணிக்காய், இதெல்லாம் வந்து மனிதனை சுற்றி உடைப்பாங்க. அதாவது உயிருள்ள கனிகள் தான் இவங்க மூணு பேர். காயா வந்து தேங்காயும் பூசணிக்காயும் எலுமிச்சம். பாருங்க, எங்க போனாலும் திருஷ்டியா உடனே பூசணிக்காய் சுத்துவாங்க, தேங்காய் சுத்துவாங்க, எலுமிச்சம்பழம். வேற என் வாழைக்காய் வச்சு சுத்த மாட்டாங்க, வாழைப்பூ வச்சு சுத்த மாட்டாங்க, இதுதான் வச்சு சுத்துவாங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு நிகராக உயிர் பலி கொடுக்கக்கூடிய கனி அப்படின்னா இந்த மூணு பேர். அதுல மெயினான ஆளு ராஜக்கனி.
ராஜகனி.
குரு குருவுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது இந்த எலுமிச்சம்பழம். இறைவனுக்கு ஏன் எலுமிச்சம்பழம்? இறைவனுக்கு நீங்க முருகருக்கு போய் பாருங்க, இந்த எலுமிச்சம்பழ தீபம் போட மாட்டாங்க.
ஆமா, போட மாட்டாங்க.
ஐயப்பனுக்கு பாருங்க போட மாட்டாங்க, சிவனுக்கு போட மாட்டாங்க. உக்கரமான தெய்வங்களுக்கு தான் இந்த எலுமிச்சம்பழ தீபம் போடுவாங்க.
ஆ
ஏன்? அந்த தெய்வத்துக்கு அந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி பலி கொடுத்துட்டு அதை கவுத்து விளக்கேற்றுவாங்க.
வலி.
அந்த காரியத்தை இந்த உயிர் பலி ஏத்துக்கிட்டு சாப்பிட்டால வந்து காப்பாத்தி கொடுன்னு சொல்றதுக்கு தான்.
ஓகே.
இதுதான் எலுமிச்சக்கனி. எலுமிச்சக்கனி அப்படின்னு எடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இது அரோமாவும் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழ அரோமா, லெமன் அரோமா எடுக்கும் போது நிறைய பேருடைய மைண்ட் வந்து டிஸ்டர்பன்ஸ்லேருந்து கிளியர் ஆகுது.
அதாவது பரம்பரை நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது கூட இந்த லெமன் ஜூஸை குடிச்சிட்டு வரும்போது அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது வராமல் பாதுகாக்குது. இந்த லெமன் சொல்லும்போது ஒரு ஒரு வரி தான் எலுமிச்சம்பழம் லெமனுன்னு. ஆனால் பல நோய்கள், பல கர்மாக்கள், பல பிரச்சனைகளுக்கு முழு தீர்வு. எந்த ஒரு பூஜையிலையும் எலுமிச்சம்பழ கனி இல்லைன்னா அது பூஜையே கிடையாது.
ஒரு சிறிய சந்தேகம் மேடம்.
ம்
பொதுவாக மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வந்து மாலை, அதாவது நூல்களில் கோத்து மாலையை அழகாக வந்து நம்ம கோவில்களுக்கு போடுவாங்க. பட் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஊசியில கோப்பாங்க. அந்த மாதிரி ஊசியில கோக்கிறது வந்து நல்லதா இல்லை அது ஏதாவது தப்பான ஒரு விஷயமா?
அதாவது ரெண்டு வகை. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை, அஷ்டமி இந்த காலகட்டத்துலலாம் ஊசியில் கோப்பாங்க.
ம்
ஏன்னா அது உயிர் வந்து அந்த அம்பாளுக்கே கொடுக்குறதா. இதே நார்மல் டைமில் பஞ்சமி திதி, என் கல்யாண நாள், குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்ற போது அந்த எலுமிச்சம்பழனையும் ஊசியில் குத்த மாட்டாங்க, நூல்லே கட்டி மாலையாக போடுவாங்க.
ம் ஓஹோ, Okay madam.
இதுதான் வித்தியாசம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய சாமியார்கள் வந்து அந்தந்த கோயிலுக்கு நம்ம போய் விசிட் பண்ணும்போது இந்தாம்மா இந்த பாசிர்வாதம் வாங்க போகிறோம் அப்படி அப்படின்னு சொன்னோம்னா கையில் ஒரு கனியை கொடுப்பாங்க, எலுமிச்சம்பழ கனி. இதை எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சு தலைமாட்டில் வச்சு தூங்கு அப்படின்வாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த கனியை எடுத்துட்டு போயிட்டு சாறை எடுத்து ஜூஸாக குடிச்சிரு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதனால அப்படி கொடுக்குறாங்க?
அதாவது நம்ம மருதாணி பற்றி பேசணும், துளசி பற்றி பேசணும், இப்போ எலுமிச்சம்பழக்கனி இந்த இந்த கேட்டகரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நம்ம என்ன வைப்ரேஷன் பேசுகிறோமோ அதுதான் ரிசல்ட்டாக கொடுக்கும். நெகட்டிவ்க்கோ seyvinai பில்லி சூனியத்துக்கும் எலுமிச்சம்பழம் எடுப்பாங்க.
ம்
என்ன சொல்கிறோமோ அதை கிரகிச்சு அதை செயல்படுத்துறது தான் எலுமிச்சம்பழம். நீங்கள் வீட்டிலே கூட பாருங்கள், பூஜையில் வச்சுட்டு இப்போ ஒரு விநாயகர் சதுர்த்தி வச்சு பூஜையில் வச்சுட்டு முழுசாக விநாயகர் மந்திரத்தை சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஜூஸ் போட்டு கொடுங்க, எல்லாருக்கிட்டையும் அமைதி நிகழும். இதே ஒரு காளி கோயிலுக்கு போங்க, எலுமிச்சம்பழத்தை வச்சு கும்பிடுங்க, எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைங்க, கோபம் வராத குழந்தைக்கு கூட கோபம் வரும்.
<laughs>
என்ன சொல்றீங்களோ உங்க வாக்கு, அதாவது எப்பவுமே வந்து வாக்கை மூச்சு காத்து போல பயன்படுத்தணும்னுவாங்க. நம்மளை சுத்தி தேவதைகள் இருப்பாங்க. நீங்க இப்ப ஏய் இவன் படிக்கவே மாட்டான்ப்பா ததிஸ்துன்னு சொல்லிடுவாங்க.
ஓ, விளையாட்டா பேசுறது வினையாயிடும்.
நம்ம விளையாட்டா பேசுற பேச்சு ஆஹ் அதுதான் அதுதான் அந்த வாத் வாக்கியம் வரதே. அதே போலதான் ஒரு எலுமிச்சம்பழக்கனியை கையில வச்சுட்டு நான் வந்து ஒரு கோவிலுக்கு போறேன், எனக்கு பாதுகாப்பா வாங்க, என் குலதெய்வத்தை சொல்றேன்னு மூணு வாட்டி சொல்லிட்டு பாக்கெட்ல வச்சுட்டு போங்க. உங்க கூட யாரும் வர மாதிரி தான் இருக்கும். போனதும் தெரியாது வந்ததும் தெரியாது, ஸ்மூத்தா இருக்கும். அதுதான் அந்த எலுமிச்சம்பழக்கனி. எலுமிச்சம்பழக்கனியை வச்சு பாசிட்டிவ் நிறைய செய்யலாம், நெகட்டிவும் நிறைய செய்யலாம்.
அதுதான் என்னோட அடுத்த கேள்வியா இருந்தது.
ம்
அதாவது ஒரு விஷயம் இருக்குதுன்னா அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
ம் ம்
நம்மளோட மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த seyvinai, பில்லி சூனியம் இது போன்ற சில கோளாறுகளான விஷயத்துக்கும் வந்து இந்த ராஜகனியை ஏன் பயன்படுத்துறாங்க?
ம் ராஜகனி தான் சொல் பேச்சை கேட்கும்.
ஆஹ்
அதுக்குண்டான விஷயங்களை செஞ்சுட்டு சொல்லிட்டா அது செஞ்சு கொடுக்கும். அதனால் நிறைய டிவியில படத்துல பார்த்துருப்பீங்க, எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்து உருட்டி விட்டுட்டு போயிட்டு வாங்க, அது கெட்டது நடக்குமானா கண்டிப்பா நடக்கும், அது நடக்காமலாம் இருக்காது.
ம் அவ்வளோ பவர் இருக்கு.
ஆமா. ஸோ அந்த எலுமிச்சம்பழம் நீங்க எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா, நெகட்டிவ்னஸ்க்கு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த எலுமிச்சம்பழ கனிக்கு வந்து அதுக்குண்டான சில மந்திரங்கள் சொல்லும்போது உரு அதிகமாயிடும்.
பொது ம் ம்
நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஃபுல் நம்பிக்கையை திணிக்கிறீங்களோ அந்த லெமன் வந்து அது பேசும்.
பாசிட்டிவாக நல்லா நம்பிக்கையோட இருக்கும். ஓகே மேம், இன்னொரு ஒரு சந்தேகம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கனியை வச்சு வந்துட்டு நான் நிறைய காளி கோவில்களில் பார்த்துருக்கேன்.
ம்
ரெண்டு விதமாக பண்ணுறாங்க. முதல் விதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் இந்த கோயிலுக்குள்ளர போகிறப்போ அவங்களோட காலணிகளை அவுத்து வச்சுட்டு அந்த கனியை எடுத்து மூணு சுத்து சுற்றி கீழே போட்டு இந்த லெஃப்ட் லெக்ல வந்து நசுக்கிட்டு தான் உள்ளே போகிறாங்க.
ஆ
இது ஒரு வகை. இது ஏன் பண்ணுறாங்கன்றதை சொல்லுங்க. இரண்டாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில் குளர போயிட்டு சூலத்துல வந்து எலுமிச்சம் பழத்தை சொருகுறாங்க.
ம்
இந்த ரெண்டு விஷயமும் ஏன் பண்றாங்க?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்குள்ள போகும்போது, அதாவது காலுடைய கட்டை விரல் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து பன்னெண்டாம் பாவம் தான் பாதம். அந்த பன்னெண்டாம் பாவம்ன்றது மீனத்தை குறிக்கும், மீனராசி. அதுல சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம், குரு ஆட்சி.
ம்
அந்த கட்டை விரல் கால் க பெருவிரல் சொல்லும் போது குருவுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது. அதை ஒருத்தர் சுத்தி போடுறாங்கன்னா அவங்க உடம்புல அந்த வைப்ரேஷன் இருந்துச்சுன்னா அவங்க சுத்தி உடைக்கும் போது அந்த நெகட்டிவ்னஸ் போயிடும். அவங்க உடம்புல அந்த வைப்ரேஷன் இல்லைன்னா இவங்க சுத்தி போடும்போது அவங்களோட karma இவங்களுக்கு ஜென்ரேட் ஆயிடும்.
ஐயோ.
இதனால தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுத்தி போடுறவங்க ஆக்சிடென்ட்ல செத்து போறது, திடீர்னு சடன் ஹார்ட் அட்டாக்ல, அதுக்குண்டான உடல் வலிமையை அவங்க எடுத்துக்கணும்.
ம் ஹார்ட் அட்டாக், கரெக்ட்.
ஸோ உள்ள போய் கோவில்ல சுத்தி அவங்க வந்து ஒரு ஒரு பர்சன் வந்து சுத்தி சூலத்துல சொருகுறாங்கன்னா தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி சொருகுறது, எதிரியை சொல்லி சொ சொல்றது, எனக்கு இந்த வேலை நடக்கல, அதுக்கு என்ன த அதாவது சொல்ற வார்த்தையில மிகப்பெரிய விஷயங்கள் இருக்கு.
ம் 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 சூப்பர்.
எனக்கு இவரால இந்த வேலை நடக்கல, அதோட தடையை நீக்குன்னு சொல்லும் போது அம்பாலே இறங்கி வருவா.
ம்
இவன் தான் தடையா இருக்கான், இவனை போக்கி விடு அப்படின்னு சொல்லும் போது அம்பாள் வரமாட்டா.
ம்
ஸோ அம்பாள் அம்மா கருணை நிறைஞ்சவ. இந்த மாதிரி உக்கிரமான தெய்வ கோயிலில் போகும்போது என்னோட வேலை, எனக்கு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகிறதுக்கு உண்டான தடையை நீக்கி கொடு, என் வீட்டில் மாமியார் பிரச்சனை அதிகமாக இருக்குது, என் மாமியார் எனக்கு அன்பாக்கு, அதில் என்ன தடையோ போக்குன்னு சொல்லுவாங்க, அது சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கோயிலில் போய் எத்தனையோ எலுமிச்சம்பழம் சொருவிட்டேன், வீட்டில் பஞ்சாயத்தே நிற்கல.
<laughs> ஆமா.
என்ன வார்த்தை சொன்னீங்க, அந்த வார்த்தைக்கு உண்டான பாசிட்டிவ் தான் கிடைக்கும்.
பொதுவாக வசியத்துக்கு கூட இந்த எலுமிச்சை பழக்கனியை யூஸ் பண்றாங்க இல்லையா?
ஆமாம்,
கணவன் மனைவிக்குள்ள இந்த ஈர்ப்பு. இப்போ நீங்க சொன்னீங்க பாருங்க, மாமியார் வந்து என் கூட சண்டை போடுறாங்க, வீட்டுல கஷ்டம் தீரல அப்படின்னு. அதே மாதிரி சதா வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கும், சண்டைகள் இருக்கும். இந்த சண்டையே பூதாகரமா வெடிஞ்சு செதறி போன குடும்பங்கள் பல. ஸோ இதை வந்து நம்ம கோவில்ல போய் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தீரணும்னு சொல்லி கூட அந்த எலுமிச்சை பழக்கனியை வந்து சொருகலாமா?
அதாவது அது எப்படின்னாக்கா, நம்ம எலுமிச்சை தீப பிரசனம்னே சொல்லி தந்துட்டு இருக்கோம், தீப கிளாஸ்ன்னு.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலும் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி நல்லா திருப்பிட்டு ஒன்றை ஃபுல்லாக மஞ்சள் வச்சு பூசிடுவாங்க, ஒன்றை குங்குமம் வச்சு பூசிடுவாங்க, ஒன்றில் நெய் இடுவாங்க.
ம்
குங்குமம் போட்டதில் நெய், மஞ்சள் பூசினதில் வந்து நல்லெண்ணெய், திரிகளை போட்டு ரெண்டு திரியையும் ஒன்றா வச்சு தீபம் ஏற்றுவாங்க.
ம் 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 ம்
கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் மருமக பிரச்சனை, அம்மா மகன் பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, அந்த எலுமிச்சை ம மஞ்சள் தடவுனது தான் ஆணு, குங்குமம் தடவுனது வந்து பெண்ணு. அது ஏற்றி நல்ல சாந்தமான ஒரு அம் அம்பாள் கிட்ட ஏற்றும் போது கண்டிப்பாக அதை ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட செய்வனையா இருந்து கணவன் மனைவி பிரிச்சு நிறைய பேர் சொல்லுவாங்க, என் மாமியார் seyvinai செஞ்சுட்டாங்க, நாத்தனார் செஞ்சுட்டாங்க, ஃப்ரெண்டு செ எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இந்த தீபம் ஏற்றும் போது அதோட வீரியத்தை குறைச்சி சக்ஸஸை கொடுக்கும்.
ஆ குறைச்சு. இன்னொரு சந்தேகம், வீட்டு வெளியில பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி அதுல குங்குமம் தடவி வீட்டு வாசல்ல வைப்பாங்க, கடை வாசல்ல வைப்பாங்க. இது ஏன் வைக்கிறாங்க? இன்னொன்னு, கடைகள்ல கூட பாத்தீங்கன்னா இந்த கண்ணாடி டம்ளர்ல வந்து தண்ணியை ஊத்தி எலுமிச்சம்பழத்தை போட்டு வைப்பாங்க. எதனால இந்த மாதிரி ஐதீகத்தை மக்கள் நம்புறாங்க?
ஃபஸ்ட்டு விஷயம், வீட்டுக்குள்ளே பூச்சி வரக்கூடாதுன்னு தான் வைக்கிறாங்க.
அந்த குங்குமத்தை இது பண்ணி.
ஆமாம், வீட்டு வாசல்ல மஞ்சள் தடவி எலுமிச்சம்பழத்தை வெட்டி வச்சது அந்த வாசத்துக்கு பூச்சிங்க உள்ளே வராது.
ம் ம் ம்
இது சயின்ஸு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி வைக்கும்போது வீட்டில் ஏதாவது யாருக்காவது விபத்து கண்டமோ பிரச்சனைகளோ இருந்தால் அந்த படியை தாண்டி போகும்போது அது வாங்கிக்கும், ரிசர்வ் பண்ணிக்கும்.
ம் ம் வேலை.
அதுதான் ராஜகனியோட வேலை. வாசல், வீட்டு வாசல் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த இடத்துல இருக்க தெய்வம் பேசுறதும் சரி, குடும்ப ஒற்றுமையும் சொல்லும்.
ஓகே, சூப்பரா சொன்னீங்க மேடம். நான் இன்னொரு கேள்வி கேட்டிருந்தேன், அதாவது கிளாஸ்ல வந்து தண்ணி ஊற்றி எலுமிச்சம்பழம் வச்சா நெகட்டிவிட்டி, கந்திஷ்டி எல்லாம் போகும்னா, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது இந்த கண்ணாடி டம்ளர் அப்படின்னு எடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்துருவார். அதில் ஊற்றக்கூடிய தண்ணின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா குரு. இது மறைமுகமாக ஒரு குபேர யோகத்தை கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல விரயஸ்தானம்ன்றது பன்னெண்டாம் பாவம் தான். ஸோ இந்த கண்ணாடி கோவிலையில தண்ணீர் இட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வைக்கும்போது தீ வீண் செலவுங்க, நஷ்டம், ஏமா பணம் ஏமாற்றம் இதெல்லாம் த தடுத்து கொடுக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வைக்கும்போது ஒருத்தரோட வாய் விட்டு வந்த சாபம் கூட அண்டாது.
இந்த எலுமிச்சம்பழ கனி இந்த தண்ணிக்குள்ளர வந்து மேலே மிதக்கணுமா இல்லை உள்ளர போகணுமா மேடம்?
உள்ளாரதான் ஃபர்ஸ்ட் போகும். அதோட வெயிட்டை பொறுத்து தான் அது மேலே மிதக்கிறது, கீழே போ அதை வேற சொல்லுவாங்க, மேலே மிதந்துச்சுன்னா இங்கே பிரச்சனை.
ஆமா மேடம்.
அதோட வெயிட்டை பொறுத்து தான் அது கீழே போகிறதும். இப்போ நீங்கள் காயாக எடுத்து போட்டிங்கன்னா கீழே போயிடும், பழமாக போட்டிங்கன்னா மேலே வரும்.
ஆ
ஸோ காயாக எடுத்து போடுங்க, காயாக எடுத்து போட்டு அது மேலே வர வரைக்கும் வைங்க, அதுக்கப்புறம் மாற்றுங்க.
ஆ வேற மாத்தீங்க. கடைசியா ஒரே ஒரு கேள்வி.
ஆ ம்
பொதுவா பெண்கள் வந்து தன் அவங்களோட ஹேண்ட்பேக்ல வந்து ஒரு எலுமிச்சம்பழ கனியை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வச்சுட்டு காஞ்சனா தூக்கி போட்டு திருப்பி வேற ஒரு கனியை வச்சா அவங்களுக்கு என்னைக்குமே பாதுகாப்புன்றாங்களே, இது உண்மையா?
உண்மை. ஸோ எலுமிச்சம்பழத்தை எடுங்க, குபேரர்கிட்ட வைங்க, குலதெய்வம் கிட்ட வைங்க, நல்ல மனசார பிரார்த்தனை செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்க துணைக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம்.
மிக சிறப்பு மேடம்.
ஆனா அதுக்குண்டான பூஜை முறையோட வைக்கும் போது தான் ரிசல்ட். அதையும் சொல்லிடுறேன். நாளைக்கே நான் எடுத்து வச்சுட்டேன் அங்க போய் விழுந்துட்டேன்னு எனக்கு மெசேஜ் பண்ணக்கூடாது.
மிக சிறப்பு, அருமை மேடம். எப்பவுமே ரேவதி மேடம் நம்ம கேட்குற அனைத்து கேள்விகளுக்குமே ரொம்ப அழகான பதில்கள் சொல்லுவோம். ஸோ மக்களே, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா ரேவதி மேடம் அதுக்கான பதில்களையும் சொல்லுவோம். மீண்டும் வேற ஒரு பதிவுல சந்திக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.